Hello friends, Velmaral பாடல் ரெண்டு மற்றும் மூணோட பொருள் விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு எப்படி சொல்ல போகிறேன்னா, வேல்மாறல் புக்கில் வந்து இதுக்கான பொருள் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அது பார்த்து படிக்க உங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அதை வந்து விசிபிளாக உங்களுக்கு காமிச்சிட்டு அதை படித்து காமிச்சு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பாடல் வரி மட்டும் சொல்லிவிட்டு ரெண்டு வார்த்தையில் நான் அதை படித்ததோட பொருள் வந்து சிம்பிளாக சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து அது நல்லா தெளிவாக தெரியும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரி வாங்க பார்க்கலாம். ரெண்டாவது பாடல் லைன் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை சொல்லிட்டு அடுத்த லைனும் அதே தான் சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொல்லிட்டு இதுக்கான பொருள் பாருங்க. மலையும் மலை சார்ந்த பகுதியும் கொண்டது திருத்தணிகை. இம்மலைதான் வள்ளியை எம்பெருமான் மணம் முடித்த இடம். மங்களம் தங்கிய மலை. செந்தூரில் சினந்து நின்ற முருகன் இங்கு வள்ளியை மணந்து நின்றான். துன்பங்களை தணிக்கும் மலை தணிகை மலை. கந்த புராணம் முருகன் கோபத்தை தணித்த மலை என்று சொல்கின்றது. நமது பாவத்தை தணிக்கும் மலை, பரலோகம் வழங்கும் மலை. காலையில் சூரியன் கிழக்கில் உதிக்கின்றான், அதுபோல அருள் தரும் சூரியனான முருகன் உதித்த மலை திருத்தணி மலை என்பதால் திருத்தணியில் உதித்தருளும் என்கின்றனர். சூரியன் உதித்துவிட்டு போய்விடுவான். ஆனால் திருத்தணியில் உதித்தவன் உதித்துவிட்டு போவதில்லை. அவன் உதித்து அருளிவிட்டு போவான். அவ்வாறு அவன் அருளிவிட்டு போகும்போது அதனை விட இந்த உலகில் நமக்கு எது வேண்டும்? அவன் அருளிலே எல்லாம் அடங்கிவிடுகிறது. பின்னர் அவனிடம் கேட்க ஒன்றும் இல்லை என்று மனம் அமைதி அடைந்து விட்டதா? மனம் அமைதி கிடைத்துவிட்டால் துன்பம் வருமா? அதனால்தான் அவனை என் உள்ளத்தில் உறைவிடம் அமைத்து விட்டேன். அங்கு அவன் தனது வாகனமான மயிலுடனும் வேலுடனும் மன மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து அமர்ந்து விட்டான். இதுதான் ரெண்டாவது பாடல் வரிக்கான பொருள் விளக்கம். உங்களுக்கு இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, திருத்தணி மலையை பற்றி பெருமையை சொல்கிறாங்க. சூரிய பகவான் வந்து தினமும் காலையில் உதிச்சு விட்டு போயிடுவார். ஆனால் திருத்தணியில் உதித்த muruga பகவான் போகாமல் நமக்கு அருளிட்டு தான் அருள் செஞ்சுட்டு தான் போவார். அப்படி அருளக்கூடிய அருள் செஞ்சுட்டாங்கன்னா நமக்கு அங்கே வந்து கஷ்டங்கிறது இருக்காது. அதனால் நான் muruga பகவான் என்னோட மனசில் வச்சுருக்கேன். அது எப்படி வச்சுருக்கேன்னா, முருகனுக்கு சொந்தமான வேலும் மயிலும் மன மகிழ்ச்சியோடு இருக்கிற மாதிரி நான் muruga பகவான் என்னோட மனசில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரியை சொல்லியிருக்காங்க. இதுக்கான பொருள் விளக்கம் இது.